நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுப நிகழ்ச்சிகள் தடைபடுறது, அதாவது நம்ம வந்து ஒரு நல்ல நம்ம வீட்டில் வந்து நல்ல ஒரு கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அது ஏதோ ஒரு விதத்தில் தடை பண்ணிடும். ப்ளஸ் வந்து ஆண்களுக்கு, பசங்களுக்கு வந்து இப்போ 1990s kids எல்லாம் சொல்லலாம், அவங்களாம் நிறைய பேர் திருமணம் ஆகாது இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, சூப்பராக நிச்சயமாக நல்ல வரன் அமைச்சு திருமணம் அமைஞ்சிரும். நம்பிக்கையோட செய்யுங்க. அது போலவே பெரியவங்களை அவமதிக்கிறது, குரு சாபம், இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுனாலும் நமக்கு வந்து நம்ம நினைச்சது எதுவுமே நடக்காது, தடையாகவே இருக்கும். அப்ப இந்த குரு நாள்ல வியாழக்கிழமையில குரு பார்க்க கோடி நன்மைன்னு யமகண்டமா இருந்தா கூட காலையில 6 to 7 குரு ஹோரையில நீங்க வந்து வீட்லயும் பண்ணலாம், அல்லது கோவில்கள்லயும் நவகிரகத்துக்கு பண்ணலாம். கொண்ட கடலை வச்சு கொண்ட கடலைக்கு மேல 2 நெய் தீபங்கள் மஞ்சள் கலர் திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. நெய் தீபமே ஏற்றுங்க, நெய் தீபம் சூப்பரா இருக்கும். அந்த நல்லெண்ணெய் வேண்டாம், நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. திருமண தடை அகலும், வருமானம் நல்லா வரும், பொருளாதார தடை நீங்கும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. கோயிலுக்கு போக முடியலையா, வீட்டில் இதே சுண்டலை வச்சு கொண்டக்கடலை வச்சு அதுக்கு மேலே நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ப்ளஸ் வந்து அன்றைய வியாழக்கிழமையில கொண்ட கடலை குருமாவோ சாம்பாரோ குழம்பா ஏதோ ஒன்று ஏதோ சுண்டலாகவோ சாப்பிட்றத ஒரு வழக்கமாக வச்சுங்க, சூப்பராக இருக்கும். அந்தந்த நாளில் அந்தந்த தானியங்களை பயன்படுத்தணும் அப்படின்னாவே சூப்பராக இருக்கும். நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நற்பவி. நன்றி.